பிரபஞ்சம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இயங்கிட்டு இருக்குது. இந்த பூமி சுழல்வதும் பஞ்சபூதங்கள் இயங்குவதும் கட்டுப்பாடற்று போயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது பலவிதமான பாதிப்புகளை இந்த பிரபஞ்சத்திற்கு பஞ்சபூதங்களும் கொடுத்துரும். இதில் நமது வாழ்வியம் கட்டுப்பாடற்ற நடந்ததுன்னா, அதாவது அரசாங்கங்கிறது ஒரு கட்டுப்பாடு, அதே போல் நம்ம ஜீவனம் பண்ணுற இந்த குடும்பங்கிறது ஒரு கட்டுப்பாடு. கணவன் மனைவிக்கு கட்டுப்பாடு, மனைவி கணவனுக்கு, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு. கட்டுப்பாடற்று போச்சு அப்படின்னு சொன்னால் பாய்மரம் இல்லாத கப்பல் எங்காவது போய் மோதித்தான் நிற்கும். கட்டுப்பாடுங்கிறது மிகவும் அவசியம். நன்றி.